இது ரொம்ப ஒரு ரொம்ப ஃபார்மல் மீட்டாக வச்சுக்க வேணாம். It's it's ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு ஃபன்னான மீட் தான். ரெகுலராக நம்ம ரொம்ப ஃபார்மலான ஒரு ஒகேஷனில் தான் மீட் பண்ணியிருக்கோம். அது படம் ரிலீஸாக இருக்கட்டும், இல்லை சக்ஸஸ் மீட்டில், ஆடியோ லான்ச்சில், இந்த மாதிரி தான். பட் இது நான் ரொம்ப கேஷுவலாக இருக்கணும்னு நான் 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 நினைக்கிறேன். ஏன்னா like it's gonna be my birthday April eighteen. So அதுக்கு முன்னாடி உங்களை மீட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் சார் கிட்ட சொன்னேன், சுரேஷ் சந்திர சார்ட்டையும் நாசர் சார்ட்டையும், இந்த மாதிரி ப்ரெஸ் மீடியா மீட் பண்ணணும், அவங்களுக்கு thanks பண்ணணும், and and I want celebrate my birthday with you உங்கள் எல்லாத்துக்கு முன்னாடி. அண்ட் இது வந்து ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம் தரமணியிலேருந்து தொடர்ந்து தரமணி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வந்த ராக்கி, அஸ்வின்ஸ் அண்ட் ஜெயிலர், இது வரைக்கும் நீங்கள் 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 கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல, அது வார்த்தையாக இருக்கலாம், உங்கள் எழுத்தாக இருக்கலாம், இல்லை சில பேர் கூட மனசுல இருந்து இருக்கலாம். இது எல்லாமே தான் வந்து எனக்கு எனக்கு முக்கியமாக. நான் என்னதான் டேலண்டாக இருந்தாலுமே டேரக்டர்ஸ் சொல்கிற மாதிரி இல்லை மக்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் நீங்கள் கொடுக்குற அந்த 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 கிரிட்டிக் இருக்குல்ல, அது நல்லதும் இருக்கலாம், அது வந்து என்னை பற்றி குறைகளும் இருக்கலாம். ஏன்னா குறைகள் இருந்தால் தான் முன்னேற முடியும். ஆஹ் அது ரெண்டு விதத்துலையுமே எனக்கு எனக்கு ரொம்ப முக்கியம். நல்லது மட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன். ஏன்னா ஒரு நடிகனாக நான் வளரணும்னு நினைக்கிறேன். அண்ட் அதை நோக்கி தான் ஒரு ஒரு படத்துக்கும் ஆஹ் என்னோட எஃபோர்ட் வந்து அதை நோக்கி மட்டும்தான் போயிட்டுருக்கு. அண்ட் இப்போ வரைக்குமே நீங்கள் கொடுத்த அந்த சப்போர்ட் வந்து நான் வார்த்தையாக சொல்ல முடியாது. அதான் இந்த மாதிரி ஒரு செ இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் ஏன் பர்த்டே அன்னைக்குன்னா எனக்கு வந்து பர்த்டே வந்து it's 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 a celebration. அந்த செலிப்ரேஷன் நான் உங்களோட இருக்கணும்னு, உங்களோட செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு சின்ன ஒரு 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 கெட் டுகெதர் தான். அதனால தான் இதை நம்ம வந்து ரொம்ப கேஷுவலாக வச்சுக்கலாம், ஃபார்மலாக வேண்டாம். சார், எனக்கு என்ன வர கதைகள் வந்து எனக்கு பிடிக்கிற மாதிரி கதைகள் வந்து சாஃப்டோ இன்டென்ஸோ தெரில, பட் வந்திருக்க கதை எல்லாமே இன்டென்ஸான ஒரு ஸ்கிரிப்ட் தான். தரமணி வந்து ஒரு இன்டென்ஸான லவ் ஸ்டோரி, அதுக்கப்புறம் பண்ணது ராக்கி வந்து ஒரு இன்டென்ஸான அகைன் it's an action.
லைட்டு லைட் கம்மியாக தான் இருக்குது. எடிட்டிங்கில் ஏற்றணும். எடிட்டிங்கில் ஏற்றணும்.
அதுக்கப்புறம் அஸ்வின்ஸ் வந்து ஒரு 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 பேய் படம்.
எடிட்டிங்கில் கொஞ்சம் ஏற்றணும்.
ஜெயிலர் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ எனக்கு என்னன்னா வந்த கதையில எது பெஸ்ட்டோ அதை நான் சூஸ் பண்றேன். அதை அதை பிரேக் பண்றதுக்கு தான் பொண்ணொன்று கண்டேன் ஒரு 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 ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன். அதை நீங்க பாருங்க. கூடிய சீக்கிரம் எல்லா கதாபாத்திரமும் பண்ணணும்னு எனக்கு ஆசை. பட் வர கதைகள் எனக்கு அது பிடிக்கணும், அதுதான் முக்கியமா இருக்கு சார், வேற ஒன்றும் இல்லை. Thank you sir, thank you. Rajini sir வந்து இட்ஸ் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சினிமா வரலான்னு முடிவு பண்ணும்போது அவர் வீட்டுக்கு தான் போனேன். சார் சார் கிட்ட தான் பேசினேன். சார் இந்த மாதிரி ஆக்டர் ஆகணும்னு சொன்னேன். சார் நிறைய அட்வைஸ்லாம் கொடுத்தாரு.
பட் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெயிலர்னு ஒரு ஒரு படத்தில் சேர்ந்து நடிப்போம்னு அப்போ தெரியாது சார். ஆக்சுவலாக செட்டில் எல்லாம் சேர்ந்த போது தான் சார் அதை மென்ஷன் பண்ணார். நான் கூட நினச்சி பார்க்கல அஹ் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போம்னு. அப்போ நான் சார் கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, சார் ரொம்ப பெருமையாக இருக்குது சார், சந்தோஷமாக இருக்குது சார் உங்களோட சேர்ந்து அஹ் என்னோட ஃபோர்த் ஃபிலிமே உங்களோட நடக்கிறது எனக்கு சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லும்போது சார் சொன்னது தான் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஏன்னா உன்ன மாதிரி ஒரு ஆக்டரோட நடிக்கிறதுக்கு நான் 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 ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் வசந்த் அப்படின்னாரு. ஏன்னா சார் தரமணி அவருக்கு ரொம்ப பிடிச்ச படம், ராக்கியும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். ஸோ அது ஜெயிலரில் அந்த ட்ராவல், அவரோட ஷேர் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார். நெக்ஸ்ட் வரப்போகிறது வந்து Weapon sir, Weapon and Indira. Weapon is a super human action film and அதில் நான் ப்ளே பண்ணுற கேரக்டர் வந்து ஒரு யூடியூபர், பேர் வந்து அக்னி, அவ்வளோதான் சொல்ல முடியும். And Indira is again a dark thriller. அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரெண்டு படமே ரொம்ப நல்லா வந்திருக்கு இன்ஃபேக்ட். ஸோ அதை பற்றி நம்ம விரிவாக அந்த நேரத்தில் பேசலாம் சார். விதமான கதைகள், எல்லா எல்லா கேரக்டர்ஸும் பண்ணணும்னு ஆசை. பட் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரணும், டேரக்டர்ஸ் வரணும். நான் எனக்கும் அந்த டேரக்டருக்கும் ஒரு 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 ட்ரஸ்ட் வேணும். ஸோ கண்டிப்பாக அது பண்ணணும்னு ஆசை சார். அந்த இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் வரல சார் ஆக்சுவலாக, அதான் சார் உண்மை. பட் கூடிய சீக்கிரம் பண்ணணும்னு ஆசை சார். இருந்தது. அதுக்கு முன்னாடி ராக்கிக்கும் கொஞ்சம் லீனாக தான் இருந்தேன், ஆனால் அத்லெட்டிக்காக இருந்தேன். பட் இப்போ என்னன்னா கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுக்கலாம், ஸோ that reduce பண்ணணும்னா ஈஸியாக ரெடியூஸ் பண்ணிக்கலாம். திடீர்னு ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் வருது அப்படின்னா நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடியாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு நெக்ஸ்ட் ஒரு ராக்கிக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் நான் பண்ணல சார் ஆக்சுவலாக. Weapon Weapon is a very good action film. அது வந்து ஒரு super human super human action film தான். நிறைய சிஜி பெரிய செலவில் பண்ணுறாங்க. பட் அதை தாண்டி ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் எனி டைம் வந்துச்சுன்னா அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு நான் நம்புறேன். அதனால தான் சபதம் நான் எடுத்தது கிடையாது சார். பட் ஆனால் என்னன்னா ஆஹ், ஒரு ஒரு நல்ல மனுஷனா இப்போ இந்த வருஷத்தோட போன அ- அடுத்த வருஷத்துக்கு ஒரு நல்ல மனுஷனா இருக்கணும், என் குறைகளை சரி பண்ணணும், ஆஹ் அதை வந்து திருத்திக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நம்ம ஒரு மனுஷனா எப்போ முன்னேற முன்னேற முடியுமோ நான் பார்க்குறேன், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட்லேருந்து அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் இப்போ நான் நிறைய படங்கள் பண்ண பண்ண இப்போ அவர் வந்து அப்ரிஷியேட் பண்றாரு, ஒரு சப்போர்ட்டா இருக்காரு. பட் படம் நான் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஐடியாவே இல்லை சார். ஆமா ஆமா அது எனக்குமே இஷ்டம் இல்லை சார். ஏன்னா என்னோட பாத்து எப்பவுமே தனியா இருக்கும்னு நான் நம்புறேன். ஆஹ் எனக்கு ஃபேமிலி அவங்க பண்றது தனி, நான் பண்றது தனி.
சரி, இப்போ நடிக்கிறதுல உங்க ஃபேமிலி யார் சார் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கா? என்ன டேடி சொல்லிட்டாங்க, ஐயோ எப்போ ஆளை விட்டுருங்கன்ட்டு.
இல்ல சார், எல்லாருமே சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. எல்லாருமே சப்போர்ட்டிவ் தான். அவங்க இப்போ வந்து ரொம்ப நான் நான் தரமணிக்கு அப்புறம் கொஞ்சம் மாறிச்சு, ராக்கிக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு சார் ஆக்சுவலி. ஸோ எல்லாருமே சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. எனக்கு என்னன்னா என் ஒர்க்குள்ள யாரும் இன்வால்வ் ஆக மாட்டாங்க, நான் அவங்க ஒர்க்குள்ள இன்வால்வ் ஆக மாட்டேன். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ், அவ்வளவுதான்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.